Salem Chuti Sisters சேனலிற்கு உங்களை வரவேற்கிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும்.
தந்தனனா தன தந்தனனா தந்தனனா தன தந்தனனா தந்தனனா தன தந்தனனா தந்தனனா தன தந்தனனா. கும்மியடி பெண்ணே கும்மியடி, சுகம் கோடி விளைந்திட கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, சுகம் கோடி விளைந்திட கும்மியடி. நமது இன்னல் போனதடி என்று நெஞ்சம் நெகிழ்ந்தே கும்மியடி. நமது இன்னல் போனதடி என்று நெஞ்சம் நெகிழ்ந்தே கும்மியடி. பாவலர் புகழும் பூமியடி, நம் பாரதம் என்னும் தேசமடி. ஆனந்தம் விளையும் பூமியடி, புகழ் ஆரம் கொண்ட தேசமடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, சுகம் கோடி விளைந்திட கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, சுகம் கோடி விளைந்திட கும்மியடி. அறிவில் சிறந்த தேசமடி, நம் அறிஞர்கள் வாழும் பூமியடி. மலையாய் உயர்ந்த தேசமடி, பெரும் வளமும் கொண்ட பூமியடி. இந்தியா நமது தேசமடி, நீ இணைந்து ஒன்றாய் வாழ்ந்திடவே. மண்ணை தாயாய் போற்றிடடி, உன் கண்ணை போல காத்திடடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, சுகம் கோடி விளைந்திட கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, சுகம் கோடி விளைந்திட கும்மியடி.
Thanks for watching. Like, share, comment and don't forget to subscribe our channel. Like this video, there are more videos for first standard to sixth standard. If you are needed, you watch those videos from our channel.